பறவை வானத்தில் பறந்து கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறாயா? அது கிளையில வந்து உட்காரும். மீண்டும் அது பறக்க வேண்டும் என்றால் அதனுடைய நடவடிக்கையை கவனி. அது உடனடியா பறக்காது, உட்கார்ந்துட்டு இருக்கும். முதல்ல அது தன்னுடைய சிறகுகள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும் தெரியுமா? அந்த எந்த கிளையில உட்கார்ந்து இருக்கோ அந்த கிளையை இறுக்கமா பிடிச்சுக்கும். இறுக்கமா பிடிக்கும். பறக்க தானே போகுது. பறக்க போகின்ற பறவைக்கு எதற்கு தன் கிளையை இறுக்கமாக பிடிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இருக்கிற இடத்தை கவனமாக பற்றிக்கொள், மிக அழுத்தமாக பற்றிக்கொள், சிறகை விரித்து பயிற்சி கொள். அப்புறமா அந்த அக்கினி இருக்கக்கூடிய அந்த வயிறு இருக்குல்ல, அந்த வயிறு அது கொஞ்சம் பிரஷர் கொடுக்கும், அழுத்தம் கொடுக்கும். அழுத்தம் கொடுத்து சிறகை விரித்து அதற்கு பிறகு அது கிளையை விட்டால் அது எங்கே பறக்க வேண்டுமோ அந்த இடத்திற்கு அது பறந்து செல்லும் என்பதுதான் அடிப்படை அறிவியல். உன்னுடைய பாதத்தை, நீ வாழ்ந்திருக்கும் மண்ணை, உன் மொழியை இருக்க பற்றிக்கொள். கிரவுண்ட் ரியாலிட்டி. இதை பற்றி கொண்டால் ஒழிய உன்னுடைய எக்ஸ்பெக்டட் விஷன், உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பறக்க முடியாது.